விடுதலை புலிகளின் ராதா வான்படை உறுப்பினரின் சாட்சியத்தை நிராகரித்து நீதிபதி இளஞ்செழியன் அதிரடி தீர்ப்பு. தமிழர் பகுதியில் மக்களை துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தி புத்தர் சிலை வைக்க முயற்சி. இந்தியாவுக்கு தாரை வார்க்கப்படும் வடக்கு கிழக்கு. பதினான்கு வருடங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த மூன்று தமிழ் அரசியல் கைதிகளை வவுனியா மேல் நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் இருந்த யாழ் வேலணையைச் சேர்ந்த ஈனா திருவருள், யாழ் கரவெட்டியைச் சேர்ந்த மானா சுலக்ஷன், முள்ளியவளையைச் சேர்ந்த கானா தர்ஷன் ஆகிய மூவருக்கும் எதிராக வவுனியா மேல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்படாததால் குறித்த மூவரையும் அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி மாவண்ணா இளஞ்செழியன் இன்றைய தினம் அவர்களை விடுதலை செய்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பது தை மாதம் இலங்கை அரசாங்கத்திற்கு எதிராக சதி செய்து பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதாக இவர்களுடன் கைது செய்யப்பட்ட விடுதலை புலி உறுப்பினர் அரச சாட்சியாக மாறி இம்மூவருக்கும் எதிராக நீதிமன்றில் சாட்சியம் அளித்தார். தான் பலாத்காரமான முறையில் சேர்த்து கொள்ளப்பட்ட விடுதலை புலி உறுப்பினர் எனவும் ராதா வான்படை பிரிவில் பயிற்சி செய்ததாகவும் கர்னல் சால்ஸிடம் புலனாய்வு பிரிவில் பயிற்சி பெற்றதாகவும் விடுதலை புலி சீருடையுடன் தான் இருந்ததாகவும் தன்னை பற்றி கூறி இம்மூன்று அரசியல் கைதிகள் தொடர்பில் சாட்சியம் அளித்தார். குறிக்கப்பட்ட சாட்சி குற்ற உடந்தையாளி இருவருக்கு சட்டமா அதிபர் வழக்கு தாக்கல் செய்யவில்லை. சட்டமா அதிபர் மன்னிப்பும் வழங்கவில்லை. ஆனால் அரச சாட்சி என பெயரிடப்பட்டார். இவரது சாட்சியம் நம்பகத்தன்மையற்றது என மேல் நீதிமன்ற நீதிபதி மாவண்ணா இளஞ்செழியன் மூன்று அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்தார். மேலும் இன்றைய தினம் விடுதலையான சுலக்ஷன் என்ற அரசியல் கைதியையே முன்னாள் இராஜாங்க அமைச்சர் ரொஹான் ரத்வத்த அனுராதபுர சிறைச்சாலையில் வைத்து துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பொன்மாலை குடா பகுதியில் பௌத்த மதகுருமார்கள் சிலர் மக்களின் காணிக்குள் அத்துமீறி அடாத்தாக புத்தர் சிலை வைக்க முற்பட்ட போது அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவியுள்ளது. குறித்த சம்பவம் கடந்த முதலாம் தேதி இடம்பெற்றுள்ளதாக கூறப்படும் நிலையில் ஒரு வார காலமாக இந்த நிலைமை தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொதுமக்களின் காணிக்குள் நுழைந்த பௌத்த மதகுரு தனது மெய் பாதுகாவலருடன் சென்றிருந்தார். இதன்போது புத்தர் சிலை வைக்க எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்களை மெய்ப்பாதுகாவலர் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தல் செய்துள்ளார். மேலும் புல்மேட்டை அரிசிமலை விகாரையினைச் சேர்ந்த பௌத்த மதகுருவே இவ்வாறான சண்டித்தன வாய்த்தகராறில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அதேவேளை வவுனியா வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வரர் தூக்கி எறியப்பட்ட சம்பவம் தமிழ் மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்போது திருகோணமலையில் பௌத்த பிக்குவின் அடாத்தான செயல்கள் மக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. விற்பனை உரிமையை முழுமையாக இந்திய நிறுவனமான லங்கா ஐஓசி நிறுவனத்திடம் வழங்க உள்ளதாக உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் எரிபொருட்களை விற்பனை செய்வதற்கு சீனா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது என அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்திருந்தார். இதற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான நூற்றி ஐம்பது எரிபொருள் நிலையங்களை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் கூறியிருந்தார். லங்கா ஐஓஏசி நிறுவனம் இலங்கையில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் எரிபொருள் விநியோகம் மற்றும் விற்பனையில் ஈடுபட்டுள்ளது. இலங்கை முழுவதும் இருநூற்று பதினோரு எரிபொருள் நிலையங்களையும் கொண்டுள்ளது. அண்மையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துடன் திருகோணமலை பெட்ரோலியம் டெர்மினல் என்ற பங்கு நிறுவனத்தை ஆரம்பித்தது. ஐம்பது கோடி டொலர் பெறுமதியில் திருகோணமலை எண்ணெய் குதங்களை புனரமைத்து எரிபொருள் சேமிப்பு விநியோகம் விற்பனை செய்வதே இந்த ஒப்பந்தத்தின் நோக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவால் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இலங்கைக்கு பலவந்தமாக திணிக்கப்பட்டது என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். மேலும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முற்றாக அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பதிமூன்றை நடைமுறைப்படுத்தினால் ஒற்றையாட்சியின் கீழ் இருக்கின்ற நாடு சமஷ்டி ஆட்சிக்கு உட்படும். இதனால் நாடு துண்டு துண்டாக பிரியும். அவ்வாறு பிரிவினையை விரும்பும் தமிழ் அரசியல்வாதிகளும் புலம்பெயர் தமிழர்களுமே சமஷ்டியை கேட்கின்றனர். வடக்கு தமிழர்களின் துன்பத்தை போக்குவதற்கு தான் சமஷ்டி தேவை என்று தமிழ் அரசியல்வாதிகள் கேட்கின்றார்கள். அப்படியென்றால் ஐம்பத்தி இரண்டு வீதமான தமிழர்கள் வாழ்வது தெற்கில். வடக்குக்கு சமஷ்டியை கொடுத்தால் தெற்கு தமிழர்களின் பிரச்சினைகளை அது எப்படி தீர்க்கும்? ஒற்றையாட்சியின் கீழ் நாடு முழுவதும் ஒரே நீதி கிடைக்கும். ஆனால் சமஷ்டி ஆட்சியின் கீழ் மாகாணத்துக்கு மாகாணம் நீதி வேறுபடும். இதேவேளை பிரிவினையை விரும்பும் தமிழ் அரசியல்வாதிகளுடன் சில சிங்கள அரசியல்வாதிகளும் இதற்கு உதவுகின்றனர். தமிழ்நாட்டின் ஆதரவை பெறுவதற்காகத்தான் இந்திய அரசு பதிமூன்றை வடக்குக்கு கொடுப்பதற்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இந்தியாவால் இலங்கைக்கு பலவந்தமாக திணிக்கப்பட்டதுதான். அவ்வாறு பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கொண்டு வந்தால் இதில் இருக்கின்ற காவல்துறை அதிகாரம் வழங்கப்பட்டால் பிரதி காவல்துறை மா அதிபர் முதலமைச்சரின் கீழ் வருவார். அப்போது காவல்துறை அரசியல் மயமாகிவிடும். அநேகமாக பதிமூன்றில் இருக்கின்ற பல விடயங்கள் கொடுக்கப்பட்டுவிட்டன.
காணி மற்றும் காவல்துறை அதிகாரம்தான் கொடுக்கப்பட வேண்டியுள்ளது. காவல்துறை அதிகாரத்தை கொடுத்தால் வடக்கின் கடல் பாதுகாப்புக்கு என்று தனியான காவல்துறை இராணுவ பிரிவை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னால் மத்திய அரசு அதை எதிர்க்கும். அப்போது இருதரப்புக்கும் பிரச்சினை ஏற்படும். அரசு மாகாண சபையின் தீர்மானத்துக்கு இடம் கொடுப்பதில்லை என்று கூறி பிரிந்து செல்வதற்கு வாய்ப்பு உண்டு எனவும் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை நிர்மாணிப்பதற்கான முன்மொழிவை இந்திய அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. திருகோணமலை எண்ணெய் தாங்கி வளாகமும் இந்திய திட்டமொன்றை கோரியுள்ளதுடன் அதற்கு வெளியில் இந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளதாக அறிய முடிகின்றது. எதிர்வரும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டுக்கு பின்னர் அதிபர் ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் அந்த விஜயத்தின் போது இது குறித்து கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிய வருகின்றது. இதற்கிடையில் எரிபொருள் விநியோகம் விநியோகம் மற்றும் விற்பனையை மூன்று சர்வதேச நிறுவனங்களுக்கு வழங்க அரசாங்கம் கடந்த வாரம் முடிவு செய்துள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. உக்ரைன் போரில் சண்டையிட முடியாத அளவிற்கு ரஷ்ய வீரர்கள் குடிபோதையில் இருப்பதாக பிரித்தானிய ரகசிய சேவைகள் தகவல் தெரிவித்துள்ளது. சமீபத்திய அறிக்கைகள் அடிப்படையில் ரஷ்ய படைகள் உக்ரைனில் உள்நோக்கி நகர்வதில் மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் மிகவும் குறைவான பகுதிகளை மட்டுமே ரஷ்ய படைகள் கைப்பற்றியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. ரஷ்ய படைகளின் இந்த மோசமான செயல்பாட்டிற்கு அவர்களது அதிகப்படியான குடிபோதையே காரணம் என பிரித்தானிய உளவுத்துறை அமைப்புகள் தெரிவித்துள்ளன. மிக அதிக எண்ணிக்கையிலான தவறான சம்பவங்கள், குற்றங்கள் மற்றும் இறப்புகளுக்கு ரஷ்ய வீரர்களின் போதை பழக்கங்களே காரணம் என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளனர். சில நேரங்களில் மதுபோதையில் ரஷ்ய வீரர்கள் சுதந்திரமாக வெடிமருந்துகளை கையாண்டு தன்னைத்தானே வெடிக்கச் செய்து கொள்கின்றனர் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீரர்களின் இந்த மோசமான போதை பழக்கம் போர் செயல்திறனுக்கு தீங்கு விளைவிப்பவை என்று ரஷ்ய தளபதிகள் அடையாளம் காணலாம் என்று எம்ஓடி தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் போர் வெறி பிடித்த அதிபர் விளாடிமிர் புடின் ஒரு இறந்த மனிதர் என்றும் அவர் விரைவில் படுகொலை செய்யப்படுவார் என்று முன்னாள் சிஐஏ தலைவர் ஜேம்ஸ் ஆல்சன் தெரிவித்துள்ளார். புடினின் மறைவு கடந்த பன்னிரண்டு மாதங்களாக அவர் மீது நீடித்து வருகின்றது. இருப்பினும் முன்னாள் சிஐஏ தலைவர் ஜேம்ஸ் ஆல்சன் அதிபர் பதவியும் புடினின் வாழ்க்கையையும் விரைவில் முடிவடையும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார்.